காவேரி பூம்பட்டினமே விழாக்குளமாக இருக்குது. ஊர் முழுக்க தோரணம், தெருவெல்லாம் பூக்கள். த கரிகாலன் தன் குதிரை மேலே கம்பீரமாக வர்றான். மக்கள் அவனுக்கு மேலே பூக்களை தூவி வரவேற்கிறாங்க. கரிகாலன் வாழ்க, சோழ தேசம் வாழ்க அப்படின்னு வானமே அதிர்ற அளவுக்கு கோஷம் போடுறாங்க. ஆனால் கரிகாலனோட முகம் மட்டும் லேசாக யோசனையிலேயே இருக்குது. கரிகாலன் தன் தளபதி கிட்ட மெதுவாக பேசுகிறான். தளபதி, மக்கள் சந்தோஷப்படுறது சரிதான். ஆனால் தப்பிச்சு ஓடின பாண்டியனும் அந்த பெருஞ்சேலத்தானும் அந்த பெருஞ்சேலத்தான் தம்பியும் எங்கே போனாங்கன்னு உனக்கு தகவல் கிடைச்சதா? அப்போது தளபதி இளஞ்செழியன் சொல்கிறான், அரசே, ஒற்றர்கள் பின்னாடியே போயிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த அடர்ந்த அந்த காட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க தடமே தெரியலை. அந்த காடு ரொம்ப மோசமானது. அங்கே போன யாருமே உயிரோட வர மாட்டாங்க. கரிகாலன் சொல்கிறான், வீரத்தில் தோத்தவன் என்னைக்கும் அமைதியாக இருக்க மாட்டான் தளபதி. ஏதோ ஒன்று நடக்க போகுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நகரத்தில் ஒரே கொண்டாட்டமாக இருக்கும்போது அங்கே தூரதேசத்துலேருந்து வந்த ஒரு மாந்திரீகன் தலைமையில் ஒரு கூட்டம் ரகசியமாக கூடியிருக்கு. அங்கே தான் அந்த பாண்டிய மன்னனும் சேர நாட்டு பிரதிநிதியும் நிற்கிறாங்க. சுற்றி எலும்புக்கூடுகள், மண்டை ஓடுகள், நடுவில் ஒரு பெரிய குழியில் தீ எரிச்சிட்டு இருக்கு. அந்த தீயோட நிறம் சாதாரண நெருப்பு மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு மாதிரி ஊதா நிறத்தில் கலந்து இருக்கு. அப்போ அந்த மாந்திரிகன் சொல்கிறா, மன்னா, சாதாரண போரோட விதி வேற, அதர்வண யாகத்தோட விதி வேற. இந்த யாகம் முடிஞ்சா நீங்கள் நினைச்சது நடக்கும். ஆனால் இதுக்கு கொடுக்க வேண்டிய விலை ரொம்ப அதிகம். அதுக்கு பாண்டியமன்னன் சொல்கிறான், விலையை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு அந்த சோழன் அழியணும். அவன் கரிகாலன் இல்லை, கருகிப்போன காலனா மாறணும். அதுக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன். அதுக்கு மாந்திரிகன் சொல்கிறான், இந்த யாகத்தோட முதல் கட்டம் காடு முழுக்க இருக்கிற கொடிய விலங்குகளோட ரத்தத்தை இந்த நெருப்பில் ஊற்றணும். அதனோட வாசனை வந்தாலே கரிகாலனோட அரண்மனை பலவீனமாகும். ஆனால் இது யாரோட கண்ணுலையும் படக்கூடாது. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் பயங்கரமாக சிரித்தாங்க. அந்த சிரிப்பு காட்டில் இருக்கிற ஆந்தைகளை அலற வச்சது. அன்னைக்கு நைட்டு கரிகாலன் தூங்கிட்டு இருக்கான். திடீர்னு அவனுக்கு ஒரு பயங்கரமான கனவு வருது. அவனோட அழகான சோழ தேசம் முழுக்க தீ பிடிச்சி எரியுது. மக்கள் எல்லாரும் கத்துறாங்க. ஆனால் அவனால் யாரையும் பார்க்க முடியல. கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு உருவம் எல்லாத்தையும் அழிக்குது. கரிகாலன் தன் வாளை எடுக்கிறான். ஆனால் அவனால் வாளை தூக்க முடியல. அவனோட கை கால் எல்லாம் அப்படியே கட்டப்பட்ட மாதிரி இருக்கு. கரிகாலன் சொல்கிறான், யார் நீ? முன்னாடி வந்து நில்லு. மறைஞ்சு நின்று தாக்குறக்கு நீ என்ன கோழையா? திடீர்னு கரிகாலன் தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சு உட்கார்றான். உடம்பெல்லாம் வெறுத்து போயிருக்கு. அவன் முன்னாடியே அவனோட வைத்தியர் நிற்கிறாரு. வைத்தியர் சொல்கிறாரு, அரசு என்னாச்சு, ஏன் இப்படி பதறீங்க? அதுக்கு கரிகாலன், வைத்தியரே, ஏதோ ஒரு கெட்ட வாடை இங்கே வீசுகிற மாதிரி இருக்குது. மரணம் நெருங்கி வர்ற மாதிரி ஒரு உணர்வு. இது சாதாரண கனவு இல்லை. அடுத்த நாள் காலையில் சோழப்படையோட தலைமை ஒற்றன் அரண்மனைக்கு வர்றான். அவன் உடம்பு முழுக்க ஒரே காயங்கள். அந்த வீரன் சொல்கிறான், அரசே, ஒரு பெரிய ஆபத்து. பாண்டியனும் சேரனும் சேர்ந்து கருநீலி காட்டுக்குள்ளே ஏதோ ஒரு பயங்கரமான பூஜையை ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அங்கே போய் பார்த்தேன். ஆனால் அவங்களோட காவலாளிகள் என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. என் கூட வந்த மற்ற ஒற்றர்கள் எல்லாரையும் பலி கொடுத்துட்டாங்க. நான் ஒருத்த மட்டும்தான் தப்பிச்சு வந்தேன். இந்த தகவலை கேட்டதும் அங்கே இருக்கிற மற்ற தளபதிகள் எல்லாம் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனால் கரிகாலனோட முகத்தில் ஒரு கோபம் கொப்பளிக்குது. கரிகாலன் சொல்கிறான், யாகமா? என் வாளுக்கு பயந்து மந்திரத்தை நம்பி போயிருக்காங்களா? தளபதி, இப்போவே கிளம்புங்க, நம்ம ரகசிய படையை தயார் பண்ணுங்க. அவங்க யாகம் முடிகிறதுக்குள்ள நம்ம அங்கே இருக்கணும். தளபதி இளஞ்செழியன் சொல்கிறான், அரசே, அந்த பகுதி ரொம்ப ஆபத்தானது. அங்கே இருக்கிற மாந்திரீக சக்தி எப்படி எதிர்கொள்கிறன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு கரிகாலன், தர்மத்துக்காக போராடுறவங்களுக்கு தெய்வமே ஆயுதமாக மாறும், கிளம்புங்க. கரிகாலன் சாதாரண படையை அனுப்ப விரும்பலை. ஏன்னா இது சாதாரண போர் இல்லை. அதனால தன் படையில் இருக்கிற ஒரு மிகச்சிறந்த தைரியமான ஒரு நூறு வீரர்களை மட்டும் தேர்ந்தெடுக்கிறான். இவங்க எல்லாரும் காட்டில் உயிர் பிழைக்க தெரிஞ்சவங்க, இருட்டிலையும் அம்பு விட தெரிஞ்சவங்க. கரிகாலன் அந்த வீரர்களுக்கு முன்னாடி நின்று பேசுகிறான். கரிகாலன் சொல்கிறான், வீரர்களை, இது வரைக்கும் நீங்கள் மனுஷங்க கூட தான் போர் செஞ்சுருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம போக போகிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு பேய் சக்தி கூட தான் மோத போகிறோம். பயப்படுறவங்க இப்போவே போயிடலாம். ஆனால் சோழ மண்ணோட மானத்தை காப்பேன் அப்படின்னு நிற்கிறவங்க மட்டும் என் கூட வாங்க. ஒவ்வொரு வீரனும் தன் வாளை தட்டி வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு கத்துறான். அந்த சத்தம் அரண்மனையே அதிர வைக்குது. கரிகாலன் தலைமையில் அந்த நூறு வீரர்கள் கருநீலி காட்டுக்குள்ளே நுழையிறாங்க. உள்ளே போக வெளிச்சம் குறைஞ்சிக்கிட்டே வருது. காற்றுல ஒரு பிணவாடை வீசுது. திடீர்னு ஒரு வீரனோட காலில் ஏதோ ஒரு முள்ளு குத்துது. அவன் அப்படியே துடிதுடிச்சு விழுகிறான். பார்த்தா சாதாரண முள் இல்லை, அதில் விஷம் தடவப்பட்டிருக்கு. கரிகாலன் சொல்கிறான், கவனமாக கீழே பார்த்து நடங்க, எதிரிகள் நமக்காக பொறி வச்சிருக்காங்க, யாரும் தனியாக போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போது மரங்களுக்கு மேலே இருந்த ஒரு பெரிய கும்பல் இவங்க மேலே பாயுது. அவங்க யாருன்னு தெரியல. முகம் முழுக்க கரி பூசி விசித்திரமாக ஆடைகளை அணிஞ்சிருக்காங்க. இவங்க தான் அந்த மாந்திரிகனோட காவலாளிகள். பயங்கரமான ஒரு சண்டை நடக்குது. கரிகாலன் தன் வாளை சுழற்றான். அவன் வாள் படுகிற இடமெல்லாம் ரத்த ஆறு ஓடுது. ஆனால் அந்த புது எதிரிகள் வழி தெரியாத மாதிரி சண்டை போடுறாங்க. வெட்டுப்பட்டாலும் அவங்க நிற்காம தாக்குறாங்க. அதுக்கு தளபதி இளஞ்செழியன் சொல்கிறான், அரசே, இவங்க மனுஷங்க மாதிரியே தெரியலை, என்னால் நம்பவே முடியல. இதுக்கு கரிகாலன், இவங்க மனசை ஏதோ ஒரு மந்திரம் கட்டப்பட்டிருக்கு, அவங்களோட கழுத்தை துண்டிங்க, அப்போதான் அவங்க நிற்பாங்க. அந்த காவலாளிகளை ஜெயிச்சிட்டு கரிகாலனோட குழு முன்னேறி போகுது. தூரத்தில் ஒரு கருப்பு புகை வானத்தை நோக்கி போகிறத பார்க்குறாங்க. கரிகாலன் சொல்கிறான், அதோ அந்த புகை வர்ற இடம்தான் யாகசாலை, நாம் இன்னும் வேகமாக போகணும். ஆனால் வழி முழுக்க பல ஆபத்துகள். திடீர்னு ஒரு நிலச்சரிவு ஏற்படுது. சில இடங்களில் விஷப்பாம்புகள் கூட்டமாக வருது.
கரிகாலன் எதுக்கு அஞ்சாம முன்னேறி போகிறான். காட்டுக்குள்ளே ஒரு பெரிய பாறை வருது. அந்த பாறையில் விசித்திரமான குறியீடு இருக்குது. அதுதான் அந்த யாகசாலைக்குள்ளே போகிற ரகசிய வழி. கரிகாலன் அந்த பாதையை தள்ளிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனால் அவங்க காட்சியே வேறு. யாகசாலையில் ஊதா நிறத்தி இன்னும் பெருசாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பாண்டிய மன்னன் அங்கே ஒரு கத்தியோட நிற்கிறான். அவனுக்கு முன்னாடி ஒரு அப்பாவி சிறுவன் பலி கொடுக்க கட்டப்பட்டிருக்கான். கரிகாலன் சத்தமா நிறுத்து அப்படின்னு சொல்கிறான். கரிகாலன் ஒரு சிங்கம் மாதிரி அந்த யாகசாலைக்குள்ளே குதிக்கிறான். பாண்டிய மன்னன் அப்படி பயத்தில் நடுங்குறான். கரிகாலன் வந்துட்டான், யாகம் முடிய போகிற அந்த சமயத்தில் கரிகாலன் கு குறுக்குறான். ஆனால் மாந்திரிகனோட கண்ணில் ஒரு தந்திரமான சிரிப்பு தெரியுது. அவன் மெதுவாக சொல்கிறான், நீ ரொம்ப லேட்டாக வந்துட்ட கரிகாலா, முதல் கட்ட பலி முடிஞ்சுது. திடீர்னு அந்த யாகசாலை நடுங்குது. பூமியிலேருந்து ஒரு பயங்கரமான சத்தம் வருது. கரிகாலன் அந்த யாகத்தை தடுத்து நிறுத்தினானா, இல்லை அந்த மாந்திரிகன் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு சக்தி வெளியே வரப்போகுதா? அடுத்த எபிசோடில் ஒரு பெரிய போர் காத்திருக்கு. அடுத்த எபிசோடு இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்துடும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது மாதிரியான வீடியோஸ் போட எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.